திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி மாநில திமுக அரசு மருத்துவமனை மற்றும் ஜிப்மர் மருத்துவமனையுடன் இணைந்து நடத்திய இரத்த தான முகாம் தனியார் திருமண மண்டப வளாகத்தில் நடைபெற்றது. திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் இருந்து சுமார் 300க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில அமைப்பாளர் சிவா, திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் மாநிலம் முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாட உள்ளோம். இதன் ஒரு பகுதியாக இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்டவர்கள் இரத்த தானம் வழங்கியுள்ளார்கள். உலகம் முழுக்க பாராட்டக்கூடிய தலைவராக ஸ்டாலின் இருக்கின்றார். சிறந்த ஆட்சியாக திமுக ஆட்சி உள்ளது என்று குறிப்பிட்ட சிவா, பல வகை பாயசங்கள் வைத்திருக்கின்றோம், அதை விஜய்க்கு கொடுக்க காத்திருக்கின்றோம் என்று தெரிவித்தார்.
நல்ல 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 விஷயத்தை பண்ணின்னு இருக்கிறோம். மக்களுக்கு பயனுள்ள விஷயங்களை எங்கள் தலைவருடைய பிறந்தநாளாக மகிழ்ச்சியாக ஏழை எளிய மக்களோட கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இது அரசியல் வந்து எங்கள் கழக தலைவர் என்ன நிலைப்பாட்டில் எடுத்து எப்படி போகிறோம் அந்த வழியில் சிறப்பாக நாங்கள் செல்வோம். எங்களுக்குன்னு தனி வழி, தனி கொள்கை, தனி செயல் எதுவும் கிடையாது. எங்களுடைய கட்சி தொண்டர்களுடைய எண்ணம் என்கிட்ட சொன்னாங்க, அதை நான் இன்னொரு வழியில் பிரதிபலிச்சிருக்கேன், அவ்வளோதான். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட செய்தி தானே ஒழிய எங்கள் கட்சி செய்திலாம் கிடையாது. இல்லாத ஆட்களை பற்றி சொன்னால் யாருக்கும் தெரியாது. இன்றைக்கி உலகம் முழுக்க வந்து உத்து நோக்கக்கூடிய தலைவராக எங்கள் தலைவர் இருக்கார். சிறந்த ஆட்சியாக திமுக ஆட்சி இருக்குது. அதை பற்றி பேசினா தானே யாராவது திரும்பி பார்ப்பாங்க. அதனால் சொல்கிறேன், பாயாசம்னா பல வகை பாயாசம் அவர் கொடுத்துடலாம், நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. காத்துன்னு இருக்காங்க, அதுவும் கொடுக்குறது.